இரு இரு, நான் உனக்கு வேற எடுத்து தரேன், வாடா.
வணக்கம் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும். இது குண்டு நெல் நாற்று விட்டுருக்கோம் கார்த்தி பட்டத்துக்காக. கார்த்தி 1ஆம் தேதி நாற்று விட்டது. இது நாற்று விட்டு 14 நாள் கழித்து ஃபஸ்ட்டு ஒரு இயற்கை உரம் தான் போட்டிருக்கோம். அந்த இயற்கை உரம் போடுறதுக்கான வீடியோ தான் இது. இது இன்னொரு 15 நாளில் நடு போட வேண்டியிருக்கும்.
தியா, போவாதீங்க, வா. தியா, நீ வந்துரு. அங்க பாம்பு எல்லாம் இருக்கும். கோஸ்ட் கோபாலுங்கிறாரு. கோபாலு.
அதெல்லாம் ஒன்றே விடாதீங்க.
அம்மா, எங்க பாரு, நல்ல கல்லு நல்லா போட்டுக்கோ. ஆமா, அங்க போ. நானும் போட்டா, நானும் போட்டா போறேன்.